கஞ்சா புழக்கம் இல்லைன்னு எழுதி வாங்கக்கூடாது. நீங்க மறைமுகமாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அந்த பள்ளியில உண்மையிலே நீங்க பயமே இல்லாம லஞ்சம் வாங்குறப்ப போனா போகுதுன்னு நினைக்கிறவன் அஞ்சு ரூபா பத்தாயிரம் சொல்ற சட்டம் ஒழுங்குல திமுக மிகப்பெரிய பின்னடைவுல இருக்குது. ஆனா ஒண்ணு சார், நான் வெளிப்படையா சொல்றேன், குற்றங்களை குறைக்க வேண்டுமானால் தண்டனை கடுமையாக்குவதெல்லாம் கிடையாது, தண்டனை வாங்கி தரணும். ஆபீஸ்க்கு நம்பர் கொடுத்தா கூட அவங்களே பேசினா கூட அவங்களுக்கு புகார் அமைச்ச நடவடிக்கை இல்லை. நம்ம நெருக்கடி கொடுக்க கொடுக்க அவங்க இன்னைக்கு வாலியண்டா ரவுண்ட்ஸ் வராங்களே தவிர அந்த ரவுண்ட்ஸ் வந்த கூட நீங்க குற்றங்கள் குறையல. நான் இந்த கடைசியா எழுதின டிஎஸ்பிக்கு மனு எழுதியிருக்கிறேன். வெறும் ரவுண்ட்ஸ் மட்டும் வந்து குற்றங்களை குறைக்க முடியாது. மக்களோட அணுகுமுறையில வந்து நீங்க இணங்கி இருக்கணும். வாட்ஸ்அப் குழுவில் இருக்கணும், ஃபிங்கர் டிப்ல இருக்கணும், தலைவர்களோட மெம்பர்களோட ஊர்ல முக்கிய சொல்ற பிரச்சனையில இருக்கணும். ஒரு கணிக்கணும் சார். ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போனா ஹெட்மாஸ்டர் போய் எந்த ஊர் பள்ளியில கஞ்சா புழக்கம் இல்லைன்னு எழுதி வாங்கக்கூடாது. நீங்க மறைமுகமாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அந்த பள்ளியில உண்மையிலே இல்லைன்னு நீங்க ப்ரூஃப் சர்டிஃபிகேட் கொடுக்க சொல்லுங்க பார்க்கலாம் ஒரு காவல் நிலையத்தை. அப்படி எனது ஊரே எடுத்து பள்ளியில கஞ்சா புழக்கம் கிடையாது அப்படின்னு நாங்கள் ஆய்வு பண்ணி பர்ஃபெக்டா பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். பண்ண வந்து ஹெட்மாஸ்டர்கிட்ட ஐயா ஒரு லெட்டர் கொடுங்க, எங்க பள்ளியில கஞ்சா இல்லைன்னு, அதை தான் செய்வாங்க. ஏன் எங்க ஊர் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட போய் கேட்டவங்க தானே ஒரு லெட்டர் கஞ்சா இல்லைன்ட்டு. நான் ஹைகோர்ட்ல வழக்கு போடுறேன், நீங்க எதுக்கு போய் தலைவர்கிட்ட போய் லெட்டர் வாங்க போறீங்க?
இப்ப இருக்க பிரச்சனைகள்ல வேகமா துரிதமா நடவடிக்கை எடுக்கிறேங்கிற ஒரு விஷயம் நட இப்ப செய்யறாங்களா இல்லையா?
இல்ல சார், நான் உங்க உங்க எங்க சொல்ல பாருங்க.
செய்யறாங்களா இல்லையா?
இல்ல உங்களுக்கு அதாவது பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவர், தேசிய மாநில தலைவர் கொல்லப்பட்ட பிறகு எல்லாரும் வந்து என்ன சொன்னாங்க, பயங்கரமா ஆக்டிவா இருக்கணும், ஒன்றும் பண்ண முடியாது, ரெண்டாயிரம் ஹிட் லிஸ்ட் இருக்கிறான், ரெண்டாயிரம் ஏ கிரேட், உதாரணம் சொல்றேன், ஆறுநூறு பி இருக்கான், இல்ல ஆறுநூறு ஏ இருக்கிறான், பி இருக்கான், எல்லாம் கணக்கெல்லாம் கொடுத்தீங்கல்ல. அதுக்கு பிறகு எத்தனை கொலை நடந்துருச்சு சார். அவங்க உங்களை பார்த்து பயப்படுறதே இல்லை, பயமே கிடையாது சார். சார் நான் தான் சொல்றேன், நான் வெளிப்படையாக சொல்ல ஒன்னே சொல்லட்டுங்களா, என்கவுண்டர் அப்படின்னு என்ன தெரியுங்களா சார்? இப்போ கொலை நடக்குதுன்னு வச்சுங்க, கொலையாளி தப்பி ஓடி போய் இன்னொரு கோர்ட்ல சரண்டர் பார்த்தீங்களா, அதுக்கு நீங்க அவகாசமே கொடுக்க கூடாது சார். அவனை பிடிக்கணும்னா சேசிங்ல கொல்லுங்க அவனை, அதுதான் என்கவுண்டர். சரணடைஞ்ச கூட்டு வருது, பசியேறு பொண்ணை மடக்கி பிடிக்கிறது, இது என்கவுண்டர் கிடையாது சார். இதனால குற்றங்கள் குறையவே குறையாது. நீங்க திருவேங்கடத்தை கொலை பண்ணீங்க, அதனால என்கவுண்டர் குற்றங்கள் குறைஞ்சா ஆம்ஸ்ட்ராங்க்கு அப்புறம் எவ்வளவு ஜெட்டு வேகம் வரக்குது பாருங்க சார். நான் கேட்கிறேன், நீங்க அப்படியே ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்க சார். ஒரே ஒரு சின்ன உதாரணம் மட்டும் நம்ம இந்த தொலைக்காட்சி கேட்போம். டெய்லி தினசரி பேப்பர்ல செய்தி வருது, அரசு ஊழியர் லஞ்சம் வாங்கி கைதுன்னு பார்க்குறோமா? திரும்ப கைது வருது, திரும்ப லஞ்சம் வாங்குறாங்க, ஏதோ நடந்துகிட்டே இருக்குல்ல. அப்ப அது யாரோட குறைபாடு? திமுக அரசோட குறைபாடு. நீங்க நல்லா உத்து கவனிங்க, தினசரி ஒருத்தன் செய்தி வருது பணம் வாங்க மாட்டேன்னு, அப்ப பயமே இல்லை பார்த்தீங்களா?
அரசு ஊழியர் நீங்க ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் சர்வீஸ்ல இருக்குன்னு நினைக்கிற நீங்க பயமே இல்லாம லஞ்சம் வாங்குறப்ப போனா போகுதுன்னு நினைக்கிறவன் அஞ்சு ரூபா பத்தாயிரத்துக்கு வந்து கொலை பண்றவன் என்ன சார் பயம் இருக்கும்? அவனை கட்டுத்திட்ட பண்ண நீங்க எப்படி கண்ட்ரோல் பண்ண போறீங்க? நீங்க என்ன சிஸ்டம் வச்சிருக்கீங்க? Failure system. அவனை கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுதா? இதே முதல்வர் அலுவலகத்துல அந்த மாடியில ஒரு அதிகாரி பணம் கையும் களவும் மாட்டினாரு, லஞ்சம் பிடிச்சினா அது பெருமை கிடையாது. அப்ப இவனுக்கே பயம் இல்லை, இவன் எப்படி பயப்படுவான்? சுத்தம் ஃபெயிலியர் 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 தான் சார். நீங்க சீர்படுத்துங்க, நீங்க உட்காந்து பேசுங்க, யோசிங்க, என்ன விட்டுருங்க, நிறைய கேளுங்க. இப்படி இப்ப இந்த கம்ப நாலு கம்பாரிசன் எடுங்க. குற்றங்கள் அதிகமாக நடக்கிற சாப்ட்டு, கொலைகள் அதிகமாக நடக்கிறது, லஞ்சம் வாங்குறது, மூணு மட்டும் எடுத்துக்கோங்க. அரசு ஊழியர், ரவுடி, கீழே இவன் திருட்டு பையன், திருட்டு பைய, கொலகார பைய, லஞ்சம் வாங்குறவன், மூணு பேர்த்தையும் கம்பேர் பண்ணுங்க. ஒரு லிங்க்ல கொண்டாங்க, காரணத்தை கண்டுபிடிங்க, சரி பண்ணுங்க பார்க்கலாம். நீங்க சரியா இருந்தா சரியாயிடும். நான் தான் சொல்றேன் சார், இன்னைக்கு நான் வேணா சவால் எடுத்துக்கிறேன் சார். ஒருவேளை இன்னைக்கு இருந்திருந்தா என்னோட திறமையில வேணா கட்டுப்படுத்திருக்கலாம். இன்னைக்கு நான் நடக்க விடவே மாட்டேன் இந்த மாதிரி குற்றங்கள். நான் நடக்க விடவே மாட்டேன் சார். நான் நான் ரவுண்ட்ஸ் போயிருப்பேன். நான் நான் வர சொல்லி உட்கார வச்சிருவேன் போலீஸ் வந்து. என்கிட்ட அந்த அதிகாரம் இன்னைக்கு என்கிட்ட அதிகாரம் கிடையாது. அதிகாரம் இல்லாதப்பவே நான் இவ்வளவு வழக்கு போட நிலைமை. அதிகாரம் இருந்தால் நான் நிச்சயமா வர வச்சிருவேன். எங்க ஊர்ல போலீஸ் இருக்கணுங்கன்னு சொல்லிடுவேன் நான். இன்னைக்கு அந்த எண்ணத்துக்கு வரவே மாட்டேங்கிறாங்க தலைவர்கள்லாம். வந்து இந்த திமுக ஆட்சியில அவங்களுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க அவங்களுக்கு பணம் இல்லைங்கிற நிலைமைக்கு போயிட்டாங்க, நிதி இல்லைங்கிற பற்றாக்குறையில அவங்க போயிட்டாங்க. அதுல சட்டம் ஒழுங்கு மிகவும் நீங்க நான் இன்னைக்கு சொல்றேன், சட்டம் ஒழுங்குல திமுக மிகப்பெரிய பின்னடைவுல இருக்குது. ஆனா ஒண்ணு சார், நான் வெளிப்படையா சொல்லிடுறேன், நான் உங்களுக்கு தனிப்பட்ட விதம் இல்லை, இதே மாதிரி நிலைமையெல்லாம் போனோம்னா ரொம்ப கஷ்டம் சார். நீங்க பெண் பிள்ளைக்கு பெண் பிள்ளைக்கு ஹெல்த்னு சொல்றீங்க, அந்த பெண்களை பாதுகாக்கிறதுக்குரிய ஆண்கள் எங்க இருக்க போறாங்க? எடி அடிக்ட் ஆயிடுவாங்க. மதுவுக்கு அடிக்ட் ஆயிட்டா, கஞ்சாவுக்குலாம் அடிக்ட் ஆயிட்டா அவ்வளவுதான், சமூகம் போயிடும். நாங்க நல்லா யோசனை பண்ணி, நீங்களாம் கிராமத்துக்காரங்க, முன்னாடிலாம் எட்டு மணி ஒன்பது மணி சத்தம் கேட்டா வீட்டுல இருந்து ஆண்கள் வெளியில ஒடியாருவாங்க. இன்னைக்கு சத்தம் கேட்டா ஒடியாரானா? இல்ல, எல்லாம் பிளாட்டு. உண்மையா இல்லைங்களா சார்?
உண்மை உண்மை.
அப்ப ஆஹா, எவ்வளவுதான் நிர்வாகம் சீர்கிட்டு போயிடுச்சு சார். நீங்க வந்து அதெல்லாம் கொண்டு வரணும். நீங்க இல்லாம நான் எதுவுமே செய்யாம அமைச்சர் இப்படி பதில் சொன்னா நம்ம வேணா அறிக்கையை வச்சுக்கிட்டு போகலாம், இந்த குற்றங்களை குறைக்க முடியாது. ஆனா இன்னைக்கு சரிப்படுத்த வேண்டியது குற்றங்கள் தான் சார். முதல்ல நீங்க நிதியெல்லாம் செகண்டரி, நான் அந்த டாபிக்லாம் அதெல்லாம் அது ஒரு பெரிய பேசுவோம். அது நீங்க விவசாயத்தை பத்தி பேசுவோம், பாதிக்கப்பட்ட போலீஸ்காரங்க என்ன கரெக்டா கரெக்டா சொல்லுவாங்க, எந்தெந்த இடத்துல லேப்ஸ் பண்றாங்க, எப்படி பண்ணலாங்கிற கொலை வழக்கு எக்ஸாம்பிளா கொடுப்போம். இந்த இன்னைக்கு இந்த இதுல வந்து உங்களுடைய விவாதம் மூலியமா நம்ம சொல்லியிருக்கோம், செல்போன் ஆவணங்கள் ஒரு வருஷம் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த விவாதத்துல ஒரே ஒரு முக்கியமான விஷயம் மக்களுக்கு, அதிகாரிகள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்கணும் என்னன்னா, எவ்வளவு சீக்கிரம் தடயங்கள்ல வந்து டாக்குமெண்ட்ஸ் நீங்க எடுத்து வச்சிருக்கீங்களோ அது அவ்வளவு சீக்கிரம் குற்றங்களுக்கு குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்கிறதுக்கு பயன்படும். அதுல லேப்ஸ் விட விட குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைப்பது குறைவு. ஐ விட்னஸை வச்சுக்கிட்டு நம்ம எடுத்துக்கிட்டு போனோம்னா அந்த சாட்சி சாட்சி சொல்ல வரமாட்டார். ஒன்று கன்வின்ஸ் ஆயிடுவார், இல்லை நான் காம்ப்ரமைஸ் ஆயிடுவார், இல்லைன்னா பயந்துக்குவார், இல்லைன்னா ஆளே இருக்க மாட்டார்.
குற்றங்களை குறைக்க வேண்டுமானால் தண்டனை கடுமையாக்குவதெல்லாம் கிடையாது, தண்டனை வாங்கி தரணும். நான் ஏற்கனவே நிறைய நம்ம பேசியிருக்கோம், அதில் நீங்கள் ஒரு தடவை பேக்கப்பில் போய் பாருங்க, நான் சொல்லியிருக்கிறேன் தண்டனையை வாங்கி தரணும். நீங்கள் தங்கவேல் வந்து திமுக மேலே மட்டுமே குறை சொல்றாரு, திமுக எனக்கு எதிரி, அண்ணா திமுக என்ன எனக்கு என்ன தாய் மாமனா இல்லை எங்கள் சித்தப்பாவா?
இல்ல இல்ல நீங்க அந்த இரண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து தான் இந்த பிரச்சனைக்கு அதிகமாகுங்கிறதுனால நான் அந்த கேள்வி வச்சேன்.
ஆ இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தொன்னுக்கு அப்புறம் தான் அது டேட்டாஸை சொல்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இல்ல, அது அதனாலதான் நான் கேட்டேன், ஏன் ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சியை மட்டும் ஆளுங்கட்சியை மட்டும் நீங்க காரணம் பண்றீங்கன்னு கேட்கறதுக்காக நான் கேட்டேன்.
ஆ நீங்கள் நீங்கள் கேட்கலாம், நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறில் தலைவராக பதவி முடிஞ்சிட்டீங்க, நீங்கள் ஐந்தாண்டு காலம் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதுல புதுசாக வருது, திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வருது, ஒரு ஐந்தாண்டுகள் லேப்ஸ் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து தொடர்புல இல்லாமல் இருந்திருக்கலாம், நீங்கள் எப்படி அப்போ உங்களுக்கு நடந்து தெரியுமான்னு கேட்கலாம். நான் ஐந்தாண்டுகளாக நான் சும்மாவே இல்லை. இங்கே பாருங்க, தாலுக்கா மாற்றிருக்கிறோம், பத்திரப்பதிவு அலுவலகம் மாற்றிருக்கிறோம், ஆர்டிஓ ஆஃபீஸ் மாற்றிருக்கிறோம், நீதிமன்றம் நிறைய வழக்கு போட்டுட்டு இருக்கிறோம். இப்போ யூனியன் சொல்லுக்கு நான் மக்கள்கிட்ட நேரடி தொடர்புல இருந்துகிட்டே இருக்கிறேன். மக்களோட பதவியில் இல்லைனாலும் நான் இன்றளவும் மக்களோட நேரடி தொடர்புல இருக்கிறதுனால தான் நான் வந்து இவ்வளோ டேட்டாஸோட சொல்கிறேன். நான் கேட்குறேன் சார், இந்த டேட்டாஸை மக்கள்கிட்ட தொடர்புல இல்லைன்னா நான் கொடுக்க முடியுமா? உங்ககிட்ட ஒரு வழக்கு போட முடியுமா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ம் ஆட்சியை வந்து குறை சொல்வதற்கான அவகாசம் அவசியமே, ஆட்சியை குறை சொல்வதற்கான அவசியத்தை எதுவுமே கிடையாது. உங்களுக்கும் இல்லை, எனக்கும் இல்லை, நம்மை போன்றவர்களுக்கும் இல்லை. ஆனால் பாதிக்கப்படும் போது, நாம பதவியில் இருக்கும்போது இந்த கிராமம் நல்லா நிம்மதியாக அமைதியாக இருந்துச்சு, இந்த மாதிரி குற்றங்கள் நடக்கலை. ஆனால் இன்னைக்கு குற்றங்கள் நடக்குது. மக்கள் சொல்றாங்க கஞ்சா வந்துருச்சு அதிகமாக அப்படின்னு சொல்றாங்க, கஞ்சா தான் காரணமாக இருக்குது, சர்க்குலேஷன் அதிகமாயிடுச்சு, இளைஞர்கள் அடிக்ட் ஆயிட்டாங்கன்னு சொல்றாங்க. அதுக்காக வெளியில இருந்து ஆட்கள் வர்றாங்க, புதுசு புதுசு ஆட்கள் வர்றாங்க, குற்றங்கள் நடக்குதுன்னு சொல்றாங்க. அப்படிங்கும்போது தான் நமக்கு அந்த வருத்தம் வருது. அந்த வருத்தம் ஆட்சியாளர்கள் மீது கோபமாக திரும்புகிறது. அது இயற்கை, அது வரணும். அப்பதான் அந்த அதிகாரத்துல நம்ம இருந்தோங்கிறதுக்கு மக்களுக்கான இதா இருக்கணும். இல்லைன்னு வச்சுங்களேன், அஞ்சு வருஷம் வந்தால் சம்பாதிச்சோம் போனோங்கிற மாதிரி வந்துடக்கூடாது. அதனால வந்து எனக்கு என் மக்கள் மீது என்னைக்கும் விசுவாசம் உண்டு. என் மக்களுக்கு நான் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அவங்க அவங்களுக்கு தான் எனக்கு முக்கியம் சார். எனக்கு நான் அவங்க தான் முக்கியம். நான் அவங்களுக்காக தான் இவ்வளோ வந்து பேசுகிறேன்.
மேலும் உங்கள் பணி தொடர thuvaraka வலையொலியின் சார்பாக வாழ்த்துக்கள். உங்களது நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக விவாதித்தமைக்கு thuvaraka வலையொலியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகள்.
பேரை கேட்ட உடனேயுமே நான் வரணும் முடிவு பண்ணிட்டேன் சார். என் இனத்தின் எழுச்சியாக நான் பார்க்குறேன். நான் thuvaraka மூலியமாக ஒரு எழுச்சியை ஏற்படுத்துவோம். நன்றி.
நன்றி.